சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த பஃப் அடிக்கிறாங்க. அடித்தாதான் அவங்களுக்கு அந்த நுரையீரல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இல்லைனா மூச்சு விடத்தில் சிரமம் ஆகிடும், கொஞ்சம் தூரம் ஓட முடியாது, வெயிட் தூக்க முடியாது, இது மாதிரி பிரச்சனை இருக்குது. ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, அருமா அலர்ஜி இருக்குது, ரன்னிங் ரோஸ் இருக்குது, இல்லை டிபி இருக்குது, காசநோய், இல்லை நான் என்ன சொன்னேன், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துருச்சு, மூச்சு விடத்தில் சிரமமாக இருக்குது. இப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஒரு மூக்குலேயும் அதிகபட்சம் 2 சொட்டு மருந்து விட்டாவே போதும், 2 சொட்டு விட்டாவே போதும் சரியாயிடும்னு சொன்னீங்க. அது எவ்வளோ நாளைக்கு உண்ணும், அதோடு சேர்த்து என்னென்ன மருந்துகள் எடுக்கணும், இதுக்கான தீர்வு நீங்கள் சொல்லுங்கள். நேர்களே, இதுதான் அந்த மருந்து.
அந்த மருந்து
இது எப்படி ஐயா, அதாவது எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்குறேன். ஐயா, இது எப்படி யூஸ் பண்ண சொல்லுங்களேன்.
இது வந்து இரவு ஒரு வேளைக்கு ஒரு வேளைக்கு ஒரு சொட்டு ஒரு சொட்டு, 2 4 ஆமாம், ஒரு சொட்டு ஒரு சொட்டு விட்டு போதும்.
இரவு ஒரு வேளைக்கு. ம் ம் மூக்கிலையும் விடணும். ம்
சப்போஸ் சளி கபம் ரொம்ப அடைச்சிட்டு இருக்கு, ட்ராப்ஸ் உள்ளே இறங்குன அந்த ஃபீல் தெரியலன்னா ரெண்டாவது ஒரு ஒரு சொட்டு விடலாம், அதுக்கு மேலே வேண்டாம்.
ம் ம் ஆ, அதுக்கு மேலே விடக்கூடாது.
ஆமாம், அதிகபட்சம் 2 சொட்டு
ஒரு நாளைக்கு எத்தனை முறை விடணும் ஐயா?
இரவு ஒரு வேளைக்கு விட்டால் போதுங்க ஐயா.
போதும்.
பகல் பொழுதுல மூச்சிறைப்பு இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா விடலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ம், தேவையில்லை. ஐயா, இது என்ன ஐயா டேப்லெட் வச்சுருக்கீங்க?
இது வந்து இது ரெண்டும் சேர்த்து எடுக்கணும்.
ம்,
காலையில் ஒரு வேளை, இரவு ஒரு வேளை கண் தேனில் குழச்சி சாப்பிடணுங்க ஐயா.
இதை கேப்சூலை உருவிடணும், ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற ஆ ம் ம் நாக்கில் படணும்.
ஆமாம், எடுத்துட்டு ஆமாம் கையில் கொட்டிட்டு அந்த சூரணத்தை தேன் விட்டு குழச்சி நாக்கில் படணும், நக்கி தான் சாப்பிடணும். ஆமாங்க ஐயா,
ஓ, இது இப்படி ஓப்பன் பண்ணி கையில் போட்டு தேனை போட்டு குழச்சி அந்த இதை வந்து நாக்கில் நக்கி சாப்பிட்ணும்.
போட்டு தேனை விட்டு குழச்சி நாக்கில் நக்கி சாப்பிடணும். ஆமாங்க ஆமாங்க ஐயா.
இது காலையில் எத்தனை முறை சாப்பிட்ணும், நைட் எத்தனை முறை சாப்பிடணும்?
காலையில் ஒரு கேப்சூல், நைட்டுக்கு ஒரு கேப்சூல் ஐயா.
ம், ஓகே ஓகே, உணவுக்கு பின்னாடி எடுக்கலாம்.
உணவுக்கு பின்னாடியே எடுக்கலாம். ஆமாங்க ஐயா.
ஐயா, இந்த மருந்துகள் எடுக்கும்போது அவங்க கடைப்பிடிக்க வேண்டிய பத்திய முறைகள் என்னென்ன?
இந்த மருந்து எடுக்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்
அதுக்கப்புறமா சீயக்காய் போட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்து உக்காந்து தயிர் சாதம் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் வராது.
ம் வராது. ஆ ஆ ம்
ஏன்னா சொல்லுவாங்க, எனக்கு சீக்காய் போட்டால் ஒத்துக்காது, தும்மல் வந்துடும், சளி வரும், மூச்சு இறைக்கும், அப்படி இப்படின்வாங்க.
ம் ம்
இதை முடித்து இந்த கோர்ஸு 2 மாதமோ 3 மாதமோ எடுத்து முடித்த பிறகு சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம், சீக்காய் போட்டு குளிச்சுட்டு வந்து தயிர் சாதம் சாப்பிட்டாலும் அந்த சளி இருமல் வராது.
வராது.
அந்த அளவுக்கு வேலை செய்யும்.
ம்
பத்திய முறைகள்னால் இப்பொழுதைக்கு அவங்க அந்த சில்லுன்னு சாப்பிட வேண்டாம்.
ம்
இது முடித்த பிறகு ஒன்றா டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க, எதுவும் உங்களை பாதிக்காது.
பாதிக்காது.
ஆமாம், தேவையில்லை.
அப்போ இன்னொருலாம் தேவையில்லை. என்ன நேயர்களே, அதாவது நீங்கள் அடிக்கிற ஃபப்பும் தேவையில்லை, மருந்து மாத்திரைகளும் தேவையில்லை, பெருசாக எதுவும் பத்திய முறைகளும் இல்லை. இந்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா சொன்னார்ல, சின்ன குழந்தையில எடுத்தது இது வரைக்கும் நல்லா இருக்கார். இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். வீடியோவில் அவ்வளோ பேர் சொல்ல முடியாது இல்லையா? வரப்போகிற வீடியோவில் நிறைய பேர் நம்ம ட்ரெஸ் பண்ணி வீடியோ போடலாம். அதனால் உங்களுக்கும் ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருக்குது, இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோடு சேர்த்து இதையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மருந்து வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருந்து மூலம் கொடுக்குற ஆலோசனைகள் மருந்துகள் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு இணையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.